வணக்கம். தமிழக அரசு இணையவழி பட்டா மாறுதல் மற்றும் நில அளவை சம்பந்தமாக ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் மிக சுருக்கமாக பார்ப்போம் வாங்க. செய்தி வெளியீடு எண் பாருங்க, இரண்டாயிரத்தி நானூற்று நாற்பத்தி நான்கு. நாள் பாருங்க, பதிமூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் Thiru K K S S R Ramachandran அவர்கள் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் கீழ் இயங்கும் நில அளவை மற்றும் நிலவரி திட்ட துறையில் பல்வேறு சேவைகளை துவங்கி அறிவுரைகள் வழங்கினார் அப்படிங்கிறது தான் இந்த செய்தி வெளியீடு. இங்கே பாருங்க, இணையவழி பட்டா மாறுதல் மற்றும் புல எல்லைகளை அளவீடு செய்தல் போன்ற சேவைகளை கண்காணிக்கும் தர கட்டுப்பாடு மையம். நில ஆவணங்கள் கணினிப்படுத்தப்பட்டு தமிழ் நிலம் எனும் இணையம் சார்ந்த மென்பொருள் மூலமாக இணையவழி பட்டா மாறுதல், புல எல்லை அளவீடு, வரைபட விற்பனை போன்ற பல சேவைகளை நில அளவை மற்றும் நிலவரி திட்டத்துறை பொதுமக்களுக்கு இணைய வழியில் வழங்கி வருகிறது. இந்த சேவைகளை கூர்ந்து கண்காணித்து அவற்றின் தரத்தினை பேணும் பொருட்டு தர கட்டுப்பாடு மற்றும் கண்காணிப்பு மையம் ஒன்று நில அளவை இணை இயக்குனர் மத்திய நில அளவை அலுவலகம் தலைமையில் நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்கத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. இத்தர கட்டுப்பாடு மற்றும் கண்காணிப்பு மையம் மூலம் இணையவழி சேவைகளின் புள்ளி விவரங்களை கண்காணிக்கும் வகையில் டேஷ்போர்டு உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் இணையவழி பட்டா மாறுதல் மற்றும் புல எல்லை மனுக்கள் போன்ற இணையவழி சேவைகள் விரைவாகவும் செம்மையாகவும் வழங்கப்படுவது உறுதி செய்யப்படுகிறது. இத்தர கட்டுப்பாடு மற்றும் கண்காணிப்பு மையம் மூலமாக இணையவழி பட்டா மாறுதல் மற்றும் நில அளவை சேவைகளில் என்னென்ன மாற்றங்கள் வர இருக்கிறது மற்றும் இதனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.